இட்லி பாத்திரத்தில் கால் பாத்திரம் அளவுக்கு தண்ணியில் உப்பு சேர்த்து நல்லா கொதிக்க வச்சுருக்கேன். இதில் ஒரு பெரிய காலிஃப்ளவர் வந்துட்டு நல்லா ஆஞ்சு இந்த பூவை மட்டும் சேர்த்துக்கிறேன். சேர்த்து உடனே அடுப்பு ஆஃப் பண்ணிடலாம். ஒரு 5 நிமிஷத்துக்கு அப்புறமா தண்ணியை வடிச்சிட்டு தனியாக எடுத்து வச்சுக்கிறேன். இப்போ வேறு ஒரு பாத்திரத்தில் ஒரு கப் அளவுக்கு பஜ்ஜி மாவு சேர்த்துக்கிறேன். அதாவது கடையில் ரெடிமேடாக விற்கும் இல்லையா, அது. ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு சிக்கன் 65 மசாலா, ஒரு டீஸ்பூன் கரம் மசாலா, ஒரு டீஸ்பூன் கார மிளகாத்தூள், தனி மிளகாத்தூள், தேவையான அளவுக்கு உப்பு, கால் கப் அளவுக்கு அரிசி மாவு, ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு இஞ்சியும் பூண்டையும் வந்து நல்லா நசுக்கி வச்சுருக்கேன், அதை சேர்த்துக்கலாம். இஞ்சி பூண்டு பேஸ்ட்டோட இந்த மாதிரி சேர்த்திங்கன்னா டேஸ்ட் நல்லாயிருக்கும். ஒரு 3 கொத்து அளவுக்கு கருவேப்பிலையை வந்துட்டு பொடியாக கட் பண்ணி சேர்த்துக்கிறேன். சேர்த்து இது எல்லாத்தையும் ஃபஸ்ட்டு ஒரு தடவை கையால் கலந்து விட்டுக்கலாம். கலந்துட்டு ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் சேர்த்துக்கிறேன். சேர்த்து இதையும் நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். மிக்ஸ் பண்ணிவிட்டு தண்ணியை கொஞ்சம் கொஞ்சமாக தெளித்து கொஞ்சம் சாஃப்டான மாவு மாதிரி பிசைஞ்சிக்கலாம். இந்த அளவுக்கு மாவு வந்துட்டு கொஞ்சம் கெட்டியாக இருக்கணும், ரொம்ப தண்ணியாக இருக்கக்கூடாது. இப்போ இதில் வேக வச்ச காலிஃப்ளவர் சேர்த்துக்கலாம். ஏன்னா காலிஃப்ளவர் சேர்க்கும் போது அதில் இருக்க தண்ணியும் விடும்போது இது ரெண்டும் சேர்ந்து கரெக்டாக மிக்ஸ் ஆகும். இதை நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு தனியாக ஒரு 5 நிமிஷத்துக்கு எடுத்து வச்சுக்கலாம். 5 நிமிஷம் அப்படியே ஊற விட்டால் கரெக்டாக எல்லாம் கலந்து வந்துடும். இதுக்கப்புறமா வாணலில் எண்ணெய் காய வச்சு நம்ம யூஸ்வலாக பக்கோடா எப்படி பொரிப்போமோ அதே மாதிரி இதை எண்ணெயில் விட்டு எல்லா பக்கமும் நல்லா வேகிற மாதிரி பொரித்து எடுத்துக்கலாம். ரொம்பவே ஈஸி அண்ட் டேஸ்டியான ரொம்ப மொறு மொறுன்னு ஒரு காலிஃப்ளவர் பக்கோடா ரெடி. ரொம்ப நல்லாயிருக்கும். ஸோ கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். எண்ணெயில் வந்துட்டு திருப்பி திருப்பி விடணும். எல்லா பக்கமும் பொரிஞ்சதுக்கப்புறமா உங்களுக்கு வந்து அந்த சலசலப்பு சத்தம், எண்ணெய் சத்தம்லாம் அடங்கிட்டு இது நல்லா பொரிஞ்சு மேலே வந்து மிதக்க ஆரம்பிக்கும். அந்த ஸ்டேஜில் அடுப்புலேருந்து எடுத்துகிட்டு எண்ணெயை வடித்து ஒரு பேப்பரில் வச்சுட்டிங்கன்னா அந்த எண்ணெயெல்லாம் இப்போ மிச்சம் இருக்க எண்ணெய் வந்து பேப்பரில் வடிஞ்சிரும். அதுக்கப்புறம் சூடாக சர்வ் பண்ணால் ரொம்ப நல்லாயிருக்கும், மொறு மொறுன்னு. Thank you so much.